அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் எழுபத்தொன்று. குறிப்பு அறிதல். குறட்பா எழுநூற்று பத்து. ஒருவன் கூறாமலேயே அவன் மனத்தில் உள்ளதை அறிதல் குறிப்பு அறிதல். குறிப்பினால் உணர்பவன் உலகிற்கு அணிகலன். அதிலும் ஐயமின்றி குறிப்பறிவான் மனிதருள் மேன்மையாளனாவான். அதனால் குறிப்புணர்வானை நாட்டுறுப்பினை வழங்கியும் பெறுக என்கின்றார் திருவள்ளுவர். மேலும் மானிடருள் அறிஞரே குறிப்புணர்வார். முகம் நோக்கியும் உளம் அறியாத கண்கள் பயனற்றன. அகத்தின் அழகினை முகத்தில் காணலாம். மகிழ்வும் வெறுப்பும் முகமே முந்திக் காட்டும். முகம் நோக்கி நின்றாலே அகம் நோக்கி குறிப்பறிவார். பகையும் நட்பும் வகையாய் உணர்த்துவது கண். அதனால் நுட்பத்தை அளக்கும் கோல் திட்பமான கண்களே என்று வலியுறுத்தி நிறைவு காண்கின்றது குறிப்பு அறிதல் அதிகாரம். கண்களே சிறந்த குறிப்பறி கருவியாகும் என்கின்றது குறிப்பு அறிதல் அதிகாரத்தின் இறுதி குறட்பா. நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. சொற்பொருள்: நுண்ணியம் நுட்பமுடையவர் என்பார் என்று அறியப்படுபவர். அளக்கும் கோல் அளவுகோல், காணுங்கால் ஆராயும் போது, கண் அல்லது விழியன்றி இல்லை பிற வேறு இல்லை. கருப்பொருள்: நுட்பமுடையவர் என்று அறியப்படுபவரை அளக்கும் கோல் ஆராயுமிடத்து கண்கள் அல்லது வேறு இல்லை. நுண்ணிய அறிவுடையோம் என்று கூறக்கூடிய வல்லுனர் பெற்றுள்ள பிறர் கருத்தை தெளிவதற்கான உதவும் அளவுகோலாக உள்ளது அவரது கண்களன்றி பிறிது இல்லையாம். நுண்ணிய அறிவினை உடையவர் என்றிருக்கும் அமைச்சரை அளந்தறியும் அளவுகோலை ஆராய்ந்து காணுங்கால் அது கண் அல்லது வேறு இல்லை. பிறர் மனத்தை அறிவதற்கு கண்களே சிறந்த கருவி. நுண்ணறிவு உடையவரது மனத்தையும் அறிவதற்கான அளக்கும் கோலாக அமைவது கண்களே. நுட்பமுடையவர் தன் உணர்ச்சிகளை மறைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருக்கலாம். தம் சொல்லாலும் செயலாலும் தம் உள்ள கருத்தினை பிறர் அறியா வண்ணம் காத்து கொள்ளலாம் நுட்பவியலாளர். ஆனால் எத்துணை பெரிய வல்லமையாளராக இருப்பினும் அவரது கண்கள் பொய் சொல்ல போவதில்லை என்பது வள்ளுவத்தின் நம்பிக்கை.
நுண்ணியர் உள்ள கருத்தையும் அவர் கண்ணை நோக்கி அறிந்து கொள்ளலாம். நுண்ணியம் என்பார் எனும் தொடர் நுட்பமானவர் என அறியப்படுபவர் என்று பொருள் குறிப்பதாய் அமைகின்றது. அதேபோல் தாம் மிக நுட்பமானவர், பிறர் மனத்தை அளந்தறியும் பேராற்றல் தம்மிடம் உள்ளது என்று தன்னைத்தான் வியந்து கூறிக் கொள்வோருக்கு பிறர் மனத்தை அளந்தறியும் கருவியாக அவருக்கு உதவுவது எது என்று ஆராய்ந்தால் அது அவரது கண்களாக இருக்குமேயன்றி வேறு ஒன்று இல்லை. பிறர் எண்ணத்தை அளக்க பயன்படும் அளவுகோல் கண்ணே. நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவப் பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.